ஸ்ரீ மாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் 4:20 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். மீன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, மீன ராசியிலிருந்து ராகு பகவான் பெயர்ச்சியாகி 12ஆம் வீட்டிற்கும், அதே போல் கேது பகவான் 7ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டிற்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதனால மீன ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். மீன ராசிக்கு ராகு பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மீன ராசிக்கு இதுவரைக்கும் ராசியில் அமர்ந்து கொண்டிருந்த ராகு சில தடைகளையும் குழப்பங்களையும் கொடுத்துருக்கார். அதுல இருந்து பெயர்ச்சியாகி 12ஆம் வீடு என்று சொல்ற மறைவு ஸ்தானத்தில் அமர்கிறார். அயன சயன பயண மறைவு ஸ்தானம் என்ற இடமான 12ஆம் வீட்டில் அமர்கிறார். ஏற்கனவே வந்து மீன ராசிக்கு ஏழரை சனியில விரய சனி நடந்து கொண்டிருக்கு. இந்த சனியோட வந்து ராகுவும் விரய ராகுவாக இணைவதால் இப்போ விரயங்கள் ஏற்படும், தேவையற்ற பகைகள், பணம் கையில் தங்காது, பணம் வேகமாக கையை விட்டு போய்கிட்டே இருக்கும், எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாகி கொண்டே இருக்கும். அதே போல் பணமோ விலை உயர்ந்த பொருட்களையோ நாம் தொலைப்போம் அப்படின்றது, அதாவது பணங்களை ஏதாவது தொலைக்கவோ இந்த நகைகள் இந்த ஆபரணங்களை தொலைப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ராகுவுடைய அந்த அமைப்பை பொறுத்த மட்டும் விரயமாக்கும், தேவையில்லாத வைத்திய செலவுகள், நோய்கள், உடலில் காயங்கள், இல்லை ஏதாவது ஒரு பொருட்களை தொலைக்கிறது, இல்லை யாரையாவது நம்பி கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி சில காரியங்கள் பண்ணும். இந்த விரய ராகுவால் வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்வது நல்லது. அது குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போய் துர்க்கைக்கு தீபம் ஏற்றி வணங்கி வந்தால் இந்த ராகுவினால் வரக்கூடிய கெடுபலனிலிருந்து விடுபட முடியும். மீன ராசிக்கு இந்த கேதுவோட பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, 7ஆம் வீடு என்று சொல்ற சமசப்தம ஸ்தானத்திலிருந்து விலகி 6ஆம் வீடு என்று சொல்ற ருண ரோக சத்துருஸ்தானத்தில் அமர்கிறார். இந்த கேதுவை போல் கெடுப்பார்கள்னு சொல்லுவாங்க. இந்த மீன ராசிக்கு கேது சில கெடுதல்களை தரும். எட்டினா ஆறில் மறைந்திருப்பதால் ருணம் அப்படின்னா கடன், ரோகம்னா தேவையற்ற விரய செலவுகள், வைத்திய செலவுகள், சத்ரு அப்படின்னா பகை, யாரோட சண்டை போடுறது. நாமவே பேசாமல் இருந்தாலும் அவங்களா வந்து சண்டை இழுப்பாங்க. அப்புறம் நம்ம சண்டை போட்டோம், நீங்கள் சண்டை போட்டீங்கம்பாங்க. அந்த மாதிரி பயணங்களில் கவனம் தேவை. பயணங்களில் ஏதாவது பொருளை மிஸ் பண்ணுறதுக்கோ, நம்ம ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை பண்ணுறதுக்கோ, ஞாபக மறதிகளால் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அயன சயன பயண விரைவுஸ்தானம்னு சொல்லுவாங்க அந்த 12ஆம் இடத்தை. இந்த விரயஸ்தானத்தில் கேது அமர்வதால் தேவையற்ற விரயங்கள், மனக்குழப்பங்களுக்கு ஆட்படுவீர்கள். அதனால் கேதுவோட கஷேத்திரமான பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது. அப்படி போக முடிஞ்சவங்க போனால் ரொம்ப நல்லது. இல்லை பக்கத்தில் ஏதாவது விநாயகர் சன்னதிகள், விநாயகர் கோயில் இருந்தால் அந்த விநாயகர் கோயில் சென்று விநாயகரை வணங்கி வந்தீங்கன்னா இந்த கேதுவால் வரக்கூடிய கெடுபலன்களிலிருந்து விடுபட முடியும். ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வசக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.